வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. இன்னைக்கு நம்ம ஜேகே கிரியேட்டிவிட்டியில எங்க வீட்டு கலச பூஜை தான் பார்க்க போறோம். ஸோ கலச பூஜைனாலே ரொம்பவே ஸ்பெஷல் இல்லையா? navaratri சீசன்ல kalasam வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த navaratri யை வந்து இனிதே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளை தான் இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சேனல்ல நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக காலையிலேயே எர்லியராக எழுந்திரிச்சு பூஜை சாமான் எல்லாமே விளக்கி அழகா மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு நம்மளோட பூஜை விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் முழு முதற் கடவுளான விநாயகர் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் இல்லையா? எத்தனை வகையான விநாயகர் சிலை நம்ம வீட்டுல இருந்தாலும் மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சு எந்த ஒரு காரியத்தை நம்ம ஸ்டார்ட் செஞ்சாலுமே தங்கு தடையின்றி அந்த காரியம் வந்து இனிதே நம்மளுக்கு வந்து கைகூடி வரும். ஸோ அப்படிதான் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு சக்கரை பொங்கலோட நாங்க ஸ்டார்ட் பண்ணினோம். ஸோ நெய்வேத்தியம் பண்ணணும் இல்லையா, அதனால சக்கரை பொங்கல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா கலசத்தோட வேலையுமே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா kalasam பத்தி ஆல்ரெடி நான் வந்து நேற்று வீடியோஸ்ல நிறைய ஷார்ட்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். எந்த மாதிரியான தேங்காய் வாங்கணும், எந்த மாதிரியான கலசம்லாம் நம்ம வாங்கிக்கணும், எப்படியெல்லாம் அதோட சர்ஃபேஸ் இருக்கணும்ன்ட்டு. ஸோ எப்பவுமே நம்ம kalasam வைக்கும் போது அந்த தேங்காய் வந்து நல்லா கழுவிட்டு ஃபுல்லா மஞ்சள் பூசி வச்சுதான் அம்மனா வந்து நம்ம பாவிச்சு உட்கார வைக்கணும். ஸோ சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமே வந்து ரெடி ஆகிட்டே வந்துச்சு. ஸோ அப்புறம் பூஜை சாமான் எல்லாமே அது முடிச்ச பிறகு ஃப்ளவரிங் போயாச்சு. சாமிக்கு எல்லாமே பூவெல்லாம் சூடி, ஏன்னா நம்ம பூஜை ரூமும் பார்க்கணும், நம்ம தான் golu வச்சுட்டோமே golu தான் பார்க்கணுன்ட்டு இல்லை, பூஜை ரூம்லேயுமே ஆஸ் யூஷுவலாக நம்ம என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு பூஜை பண்ணுவோமோ அதே மாதிரி எல்லா வகையான அரேஞ்ச்மெண்ட்ஸுமே நீங்கள் பண்ணணும். சாமிக்கு தீர்த்தம் மாற்றி வைக்கிறது, சாமிக்கு வந்து பூ வைக்கிறது, அது எல்லாமே பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொலுலையும் வந்து நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த ஃப்ளார் நான் வாங்கியிருந்தேன் இன்னைக்கு. என்னன்னா இது வந்து நிறைய இப்போதான் சீசனல் ஃப்ளவர்ஸாக வெரி வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் தான் இன்னைக்கு. நல்லா புஷ்ஷியாக நல்லா பெருசாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் படத்துக்குமே வச்சா, அதாவது எல்லா golu பொம்மைங்களுக்குமே வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளவர் தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா ஒரு ஒரு ஃப்ளவராக எல்லாமே வச்சிடலான்ட்டு முடிஞ்ச வரைக்கும் சிலைக்கு மேலே நிற்க வேண்டியதெல்லாம் வச்சாச்சு, மற்றபடி கீழே வச்சாச்சு. ஸோ சைமல்டேனியஸாக வடமே ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ சக்கரை பொங்கல், வடை, கொஞ்சமாக பாயசத்தோட நெய்வேத்தியம் வந்து இனிதே வந்து நான் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆளாக்கு ஆக்சுவலாக. ஸோ எப்பவுமே அன்ன அன்னபூரணி இருப்பாங்க, அவங்க கிட்ட நம்ம அரிசி வைப்போம். இது வந்து குட்டி ஆளாக்கு, ஆளாக்குல வந்து அரிசி வச்சு அஸ்பீஷியஸாக எப்பவுமே வைப்பேன்.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கொலுல வந்து செட் பண்ணியிருக்கிற தியாஸோட, அதாவது விளக்கோட செட்டப்ஸ். விளக்கெல்லாம் கீழே வந்து அழகா மணை போட்டு அதுல வந்து ஜரி துணியெல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா kalasam தான் வைக்க போறோம். ஸோ kalasam வைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சாச்சு. அதோட சேர்ந்து விளக்குமே ஏத்திடணும். ஏன்னா ஒரு ஒரு மங்களகரமான விஷயம் பண்றோம் இல்லையா? ஸோ விளக்குமே ஏத்தியாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நல்ல ஒரு பெரிய பிளேட் எடுத்துக்கோங்க. அதாவது இப்போ நீங்க எடுக்கிறது பித்தளை பிளேட்டா இருந்தா ரொம்ப நல்லது. பித்தளை பிளேட் எடுத்துட்டு பச்சரிசி வாழை இலை வச்சு அதுக்கு மேல பச்சரிசியை வந்து கொட்டிக்கோங்க. நீங்க பெரிய பிளேட்டா வைக்கிறீங்கன்னா வாழை இலை பெருசா வச்சுக்கலாம். கலச சொம்புல வந்து முக்காவாசி அளவுக்கு நல்ல தண்ணீர், எச்சில் படாத நல்ல தண்ணி எடுத்தாச்சு. ஸோ முக்காவாசி வந்து தண்ணி எடுத்திருக்கோம். அதுல வந்து பன்னீர் தான் வந்து சேர்க்க போறோம். ஸோ பன்னீர் வந்து ஒரு அரை பாட்டில்ல இருந்து முக்கால் பாட்டில் வரைக்கும் பன்னீர் அதுல ஊத்திக்கோங்க. ஏன்னா பத்து நாளைக்கு வந்து நம்ம வந்து kalasam வைக்க போறோம். ஸோ அதுல சில விஷயங்கள் எல்லாமே இப்ப சேர்க்க போறோம். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரமும் ஒரு ரெண்டுல இருந்து ஒரு மூணு சின்ன சின்ன பீசஸ் இருந்தால் அந்த பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா லவங்கம். லவங்கமுமே கண்டிப்பா இதுல வந்து சேர்க்கணும். ஸோ இது வரைக்கும் பன்னீர் சேர்த்துருக்கோம், பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கோம், லவங்கம் சேர்த்துருக்கோம். ஆக்சுவலாக அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி வேர் சொல்லுவோம் இல்லையா? வெற்றி வேர் நிறைய நம்ம வந்து இந்த மருந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். செம்ம வாசமா இருக்கும் வெற்றி வேர். அவ்வளோ சீக்கிரமா உங்களால வந்து இந்த வேரை வந்து பிடுங்கிடவே முடியாது. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நிறைய மருத்துவ குணமும் இதுல வந்து இருக்கு. அதே மாதிரி தெய்வ நம்பிக்கையுடைய ஒரு பொருளாகவுமே இதை பார்க்கப்படுது. ஸோ வெற்றி வேருமே வந்து அதுல போட்டுறோம். கொஞ்சமா வந்து மஞ்சள், கண்டிப்பா வந்து மஞ்சள் சேர்க்கணும். மஞ்சளுமே சேர்த்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது சில்வர் கோல்டுல நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுல வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கோல்டு அண்ட் சில்வர்ல காயின்ஸும் அந்த தண்ணியில வந்து, அதாவது கலச தண்ணியில போட்டுட்டு இப்படிதான் நம்ம என்ன பண்ணணும்னா மா இலைய வந்து வைக்கணும். அதாவது நாலு சைடுமே வந்து விரிஞ்சாப்புல மாவிலைய வச்சுட்டு அதுக்கு மேலதான் நம்ம வந்து தேங்காவை வந்து வைக்க போறோம். ஸோ தேங்காய் வந்து நல்லா ரவுண்ட் ஸ்ட்ரக்சரா பார்த்து வாங்கியாச்சு. நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு தேங்காயை வந்து அழகா அந்த மாவிலைக்கு நடுவுல கலசத்துல பொட்டு வச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஸ்ட்ரெயிட்டுக்கு வந்து நம்ம வந்து தேங்காவை வந்து வச்சிடணும். ஸோ தேங்காய் வைக்கும் போது நல்லா சாமி கிட்ட அம்பாள் கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு என்னோட குடும்பம் எப்பவுமே நல்லா சீரும் சிறப்புமா செழிப்பா இருக்கணும்னு வேண்டிட்டு வச்சுக்கோங்க. தேங்காய் வச்சதுக்கு அப்புறமா பொட்டு வச்சு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதுல மெயின் இம்பார்ட்டன்ட் என்னன்னா மாங்கல்யம். அம்மனா நினைச்சுதானே நம்ம வந்து கலசத்தை வந்து வைக்கிறோம். ஸோ அம்மனுக்கு வந்து மாங்கல்யம் வச்சு பத்திரமா பயபக்தியா அந்த பிளேட்டு கலசத்தோடு எடுத்து அழகா செட் பண்ணிடுங்க. இந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி golu அரேஞ்ச்மெண்ட் அப்பவே நான் விட்ட ஸ்பேஸு.
எப்பவுமே நம்ம இது மிஸ் பண்ணிடுவோம். golu அரேஞ்ச் பண்ணும் போதே kalasam நான் இந்த இடத்துல தான் வைக்க போறேன்னு பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிட்டு அந்த இடத்துல கரெக்டா நீங்க kalasam வச்சீங்கன்னா எந்த வகையான டிஸ்டர்பன்ஸுமே நம்மளுக்கு இருக்காது. இல்லைன்னா நம்ம பண்ணிட்டு இருக்க அவசரத்துல இந்த சிலையை நகர்த்துவோம், அந்த சிலையை நகர்த்துவோம், அது தேவையில்லாம ஒரு கயாஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ எப்பவுமே நம்ம அரேஞ்ச் பண்ணும் போதே கரெக்டா பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கலசத்தை அந்த இடத்துல இது பண்ணுங்க. தென் இந்த மாலை கண்டிப்பா நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா கலசம்ன்றது வந்து நான் சொம்புல வச்சதுனால ரொம்ப சின்னது இல்லையா? ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி வெயிட் பண்ணிலாம் வந்து மாலை வாங்கினேன் நான். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி குட்டியா மாலை வேணும், பெருசாலாம் இல்லாம இலையெல்லாம் இல்லாம வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பெஷலா வந்து கலசத்துக்காக மாலை வாங்கியாச்சு. ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு, செட்டிங் எல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து தீபாராதனை பண்ணிட வேண்டியதான். ஸோ ஃபைன் ஃபைனலாக என்ன பண்ணியாச்சு, நெய்வேத்தியம்லாம் படைச்சிட்டு விளக்கு எல்லா விளக்கும் வச்சு எல்லா விளக்குமே ஏற்றிடுங்க. golu படியில நீங்க விளக்கு வச்சிருந்தாலுமே ஏத்திடுங்க. மோரோவர் வந்து golu படியில விளக்கு வைக்கும்போது ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாவே வந்து துணியால போட்டிருப்போம். நிறைய விதமா விதமான பொம்மைகள் பக்கத்து பக்கத்துலயே இருக்கும். ஸோ golu படிக்கட்டுல நீங்க வந்து விளக்கு வைக்கிறீங்கன்னா ரொம்ப சேஃபா வச்சுக்கோங்க. இல்லைன்னா கீழேயே வச்சுக்கோங்க விளக்கு. இந்த வாட்டி நான் வந்து இந்த குட்டி பிருந்தாவனத்தை பத்தி சொல்லியே ஆகணும். ஸோ நாங்க என்ன பண்ணோம், இந்த நவதானியம் செட்டை வந்து பிருந்தாவனமா அழகிய ஒரு அக்ரிகல்ச்சரல் ஃபார்மா தான் இந்த வாட்டி கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு சைட் பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி சூப்பரான ஒரு க வில்லேஜ் சைட் செட்டப்ல தென்னை மரம், சேரு, டிராக்டர் எல்லாம் போட்டு ஒரு செட்டப் கொடுத்தாச்சு. அதே இன்னொரு பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா அழகா நம்ம வந்து வயல்வெளியில போய் விளையாடணும் இல்லையா? ஸோ வயல்வெளிக்காக பாத்தெல்லாம் கட்டி அழகா விட்டுருக்கோம். ஸோ இதுக்குள்ளதான் நம்ம வந்து நவதானியத்தை போட்டுட்டு இருக்கோம். இந்த நவதானியமே பார்த்தீங்கன்னா நேத்தே வாங்கிட்டு நல்லா ஊற வச்சிடணும். நவதானியம் ஊற வச்சுட்டு அது அழகா நீங்க வந்து எப்படி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்க போட்டுடலாம். நாங்க இந்த வாட்டி வந்து ஒரு அக்ரிகல்ச்சரல் ஃபார்மா வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பேட்டர்ன்ல போட்டிருந்தோம். ஸோ அதுதான் வந்து இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா நவதானியமே போட்டுருங்க. கொஞ்சம் நல்லா மண்ணை வந்து கலரி விட்டுடுங்க. கலரி விட்டுட்டு அதுக்கு மேலேயுமே பாத்தீங்கன்னா மண்ணை லைட்டா போட்டு மூடுற மாதிரி பண்ணிடுங்க. ரொம்ப போட்டு அழுத்தி மூட வேண்டாம். ஸோ சூப்பரா நம்மளோட ஜேகே கிரியேட்டிவிட்டியில கலச பூஜையானது வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டெய்லி டெய்லி நம்ம ஜேகே கிரியேட்டிவிட்டியில என்ன பண்ண போறோம்னா navaratri சார்பான வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருக்க போறோம். நம்ம இந்த வருஷம் எடுத்திருக்கிற தீம் பார்த்தீங்கன்னா தசாவதாரம், தசாவதாரம் பத்தின information plus daily daily Navaratri அம்பாலோட information எல்லாமே சேர்த்து ரிலீஸ் பண்ண போறோம். ஸோ எல்லாருமே பார்த்து லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். சீக்கிரமாவே சந்திக்கிறேன். அன்டில் then தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜே கே.